இவள் தலையை குனிந்து கொண்டாள். ஆனால் வீணை சமாச்சாரம், அது குடம் என்கிற பெரிய ஆமை மாதிரி தலையை அப்படியே தானே விரைப்பாய் வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் அம்பாளிடம் படுதோல்வி அடைந்த பின் அதற்கு வெளியிலே தலைகாட்ட என்ன யோக்கியதை? திவாலாகிவிட்டால் தலையில் துணியை போட்டுக்கொண்டு போனான் என்பார்கள். வீரர்கள் மானபங்கம் பட்டாலும் தலையை துணியால் மூடிக்கொண்டு ஓடுவார்கள். சாஸ்திரப்படி நாங்கள் சந்நியாசிகள்தான் எப்போதும் தலையில் துணியை போட்டுக்கொள்ள வேண்டியவர்கள். தோற்றுப்போன வீணை மூஞ்சியை வெளியே காட்டப்படாது என்று சரஸ்வதி நினைத்தாள். அவள் சத்தியமுள்ளவள். அதனால் அம்பாளே ஸ்லாகித்தாலும் கூட அதை ஒப்புக்கொள்ளாமல் அந்த விபஞ்சி மூஞ்சியை வெளியே காட்டாதபடி அதனுடைய உரையை நன்றாக இழுத்து மூடிவிட்டாள். வாய்ப்பாட்டை நறுக்கென்று நிறுத்திவிட முடியும். தந்தி நாதம் அப்படி இல்லை. அதற்கு அனுரணனம் என்று ஒன்று உண்டு. அதாவது ஒரு மீட்டு மீட்டிவிட்டால் அது தானாகவே ரீங்காரமாக நீண்டு ஒலித்துக் கொண்டு போய்விட்டுத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். ஒரு மணியை அடித்தால் டிங் என்று அந்த ஓசை இழுத்து கொண்டே போய் அடங்க எவ்வளவு நாழி ஆகிறது. தந்திரி வாத்தியங்கள் இப்படித்தான். அதனால் அம்பாளின் சாது வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் சரஸ்வதி தன் வாய்ப்பாட்டை நிறுத்திக் கொண்ட மாதிரி இல்லாமல் வீணையில் பழைய மீட்டின் டொயிங் அனுரணனமாக இழுத்துக்கொண்டே போயிருக்கும். அதனால்தான் வாயை மூடிக்கோ என்கிறார் போல சரஸ்வதி அதை உரையால் மூடிவிட்டாள். இப்படி பல தினுசாக கல்பனை பண்ணி அனுபவிக்கலாம். இன்னொன்று கூட தோன்றுகிறது. அம்பாள் சந்தோஷப்பட்டது, தலையசைத்தது, சாது வசனம் சொன்னது எல்லாம் வாஸ்தவம். ஆனால் இதெல்லாம் சரஸ்வதியின் சங்கீதத்தை உத்தேசித்துதானா? பின்னே வேறெதை உத்தேசித்ததாக இருக்கும்? சரஸ்வதி பாடினதெல்லாம் ஈஸ்வர லீலை. அவளுடைய கானத்தை முக்கியமானதாக கவனிக்காமல் அவள் பாடும் சாகித்யத்தையே கவனித்து பதியின் சரித்திரங்களை எண்ணியே அம்பாள் சந்தோஷப்பட்டு சிரக்கம்பம் ஆகாகாரம் செய்திருக்கலாம் அல்லவா? அல்லது இந்த மகிமைகளைச் சொல்லும் சாகித்யங்கள் இலக்கிய ரீதியில் அழகாக இருக்கின்றன என்பதாக ரசித்திருக்கலாம் அல்லவா? அம்பாளுடைய மதுர கண்டத்தை கேட்டவுடன் சரஸ்வதியும் இப்படி நினைத்திருக்கலாம். இப்பேற்பட்ட நாதாமிருதத்தை கண்டத்திலே கொண்ட அம்பாள் என் கானத்தை ரசித்திருக்கவே முடியாது. அவள் ஆனந்தப்பட்டு தலையசைத்தது எல்லாம் ஈஸ்வர லீலா வைபவத்துக்காகவோ சாகித்ய விசேஷத்துக்காகவோதான். நம் பாட்டை ரசிக்கிறாள் என்று அசடு மாதிரி நினைத்து நான் பாட்டுக்கு கானம் பண்ணிக்கொண்டே போனேனே என்று இப்படி சரஸ்வதிக்கு தோன்றியிருக்கலாம். இது அவமானத்தை ரொம்பவும் ஜாஸ்தியாக்கியிருக்கும். மொத்தத்தில் ஸ்லோகம் ஒரு நாடகமாக இருக்கிறது. தேவி சந்நிதி, சரஸ்வதி வீணை வாசித்து பாடுவது, பரமேஸ்வர லீலைகள் கிருதிகளில் விரிவது, அம்பாள் சந்தோஷப்பட்டு தலையை அசைப்பது, வாய்விட்டு ஆகாகாரம் பண்ணுவது, அதன் அலாதியான மாதுரியம், சரஸ்வதி வெட்கப்பட்டு தலைகுனிவது, வீணையை இழுத்து மூடுவது என்று சீன் சீனாக போகிறது. நம் மனசுக்குள் போட்டு பார்த்து கொள்ள வேண்டிய நாடகம்.
சோலென என்றால் உரையால் என்று சொன்னேன். சோலி உரை, லாவும் லாவும் ஒன்றுக்கொன்று மாறி வரும். சோலி என்பது சோழி என்றும் வரும். ஜட வஸ்துக்களாலானால் சோழி என்பது உரை. மனுஷர்கள் ஆனால் அதுவே சட்டை என்று அர்த்தம் கொடுக்கும். மனுஷனுக்கு சட்டை மாதிரிதானே மற்றவற்றுக்கு உரை. இக்காலத்தில் ஸ்திரீகளுடைய சட்டைக்கு சோழி என்று பேர் வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். சோளம் என்ற ஒரு தானியம் இருக்கிறது. தானிய வகைகளுக்கு உள்ளேயே அநேக தானிய மணிகளை அடுக்கி வைத்து அவற்றுக்கு உரை மாதிரியாக தோல் மூடியிருப்பதை சோளப்பொறி ஒன்றில்தான் பார்க்கிறோம். உரை போட்டுக் கொண்டிருப்பதால் தான் அதுவே சோளம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. சோழ தேசத்துக்கும் உறையூரே தலைநகராக இருந்திருக்கிறது. அம்பாளுடைய ரூப சௌந்தரியத்தை அங்க அங்கமாக வர்ணித்துக் கொண்டே வரும்போது இங்கே அவளுடைய வாக் சௌந்தரியத்தை நாம் கல்பித்து பார்த்து கொள்ளும்படியாக ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார். அவளுடைய அனுகிரகத்தால் சங்கீதம் சாகித்யம் இரண்டிலும் நைபுண்ணியம் பெறலாம் என்பதையும் இதன் மூலம் உணர்த்துகிறார். கண்டரேகையில் கண்ட மும்மை, ஆணின் வெண்மை, பெண்ணின் செம்மை. அம்பாளை சங்கீத சம்பந்தப்படுவதாக இன்னொரு ஸ்லோகமும் சௌந்தர்யலஹரியில் இருக்கிறது. ஸ்லோகம் 69. கலேரேகாஸ் திஸ்ரோ கதி கமக கீதைக நிபுணே விவாக வியானத்த பிருகுண குண சங்கியா பிரதிபுவஹா விராஜந்தே நானாவித மதுர ராகாகர புவாம் த்ரயாணாம் கிரமாணாம் ஸ்திதி நியம சீமான இவதே. 64 வித்யைகளையும் அறிந்த சர்வஞராக இருந்த சங்கர பகவத் பாதர்களின் சங்கீத சாஸ்திர ஞானம் எவ்வளவு விஸ்தாரமானது, விஸ்தாரம் மட்டுமில்லாமல் எவ்வளவு இன்டென்சிவ், உள் ஆழம் கொண்டது என்பது இந்த ஸ்லோகத்தில் இருந்து தெரிகிறது. இதிலே கதி கமமம், கீதம் கிராமம் என்றெல்லாம் வருவது சங்கீத சாஸ்திர டெக்னிக்கல் டேர்ம்ஸ், தொழில்நுட்ப வார்த்தைகள். இவை சங்கீத வித்வான்களுக்குத்தான் புரியும். அவர்களிலும் வெறும் பாடகர்களுக்கு புரியாது. தியரி, சங்கீத சாஸ்திர விளக்கங்கள் பார்த்த மியூசியாலஜிஸ்ட் அவர்களுக்குத்தான் புரியும். பரதருடைய நாட்டிய சாஸ்திரத்தின் கடைசி பாகம், சார்ங்கதேவரின் சங்கீத ரத்னாகரம், வேங்கடமகியின் சதுர்தண்டி பிரகாசிகை முதலான நூல்களை பார்த்தால் விவரமாக விளக்கம் கிடைக்கலாம். எனக்கு இதில் புரிந்தது அரைகுறைதான். அதை உங்களுக்கு சொல்வதால் மண்டையை குழப்புவதாகவே முடியும். கதி என்றால் இப்போது தாளத்தில் மாத்திரை கணக்கை பார்த்து திஸ்ரம் மிஸ்ரம் கண்டம் என்று சொல்கிறோம். கதி என்பதற்கு நேர் தமிழான நடை என்பதை வைத்து கண்ட நடை, திஸ்ர நடை என்றெல்லாம் சொல்கிறோம். கமகம் என்பது ஒரு ஸ்வரத்தை அப்படியே கார்வையாக நீட்டாமல் அசக்கி அசக்கி இழைப்பது என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். தோடியில் காந்தாரம், சங்கராபரணத்தில் ரிஷபம் முதலியவற்றை கமகமாகவே இழைப்பார்கள்.
கீதம் என்றால் பாட்டு என்பது நமக்கு தெரியும். அம்பாளை இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் கதி கமக கீத ஏக நிபுணே, கதி கமகம் கீதம் மூன்றிலும் தனக்கு சமம் யாரும் இல்லாத நிபுணையே என்று அழைக்கிறார். ஆனால் அவர் இந்த மூன்று வார்த்தைகளை நாம் சொல்கிற அர்த்தத்தில் இல்லாமல் டெக்னிக்கல் சென்ஸில் நுட்பமான சாஸ்திரிய அர்த்தத்தில் சொல்கிறார். அப்போது கதி என்பது மார்க்கம், தேசி என்ற இரண்டை குறிக்கும். இது இரண்டும் சங்கீதத்தில் இரண்டு வழிகள். கதி என்றாலே வழிதான். இரண்டு கதிகளில் ஒன்றான மார்க்கம் என்பதற்கும் வழி என்றுதான் அர்த்தம். அதாவது அது தண்டவாளத்தில் ரயில் மாதிரி இப்படித்தான் சஞ்சாரம் பண்ணணும் என்று ஒரே கட்டுப்பாடாக பூர்வகால சங்கீத சாஸ்திரக்காரர்கள் வகுத்து கொடுத்துவிட்ட ராகங்களையும் அதே போல ஒரே கட்டுப்பாட்டில் அனுசரிக்க வேண்டிய தாளங்களையும் குறிப்பது. தேசி என்றால் இப்படி ஒரே கட்டுப்பாடாக இல்லாமல் ரஞ்சகத்துவத்துக்கு முக்கியத்துவம் தந்து தேசத்தில் அங்கங்கேயும் நல்ல சங்கீத கலைஞர்கள் சுதந்திரமும் கொடுத்து அமைந்திருக்கும் ராக தாள முறை. இது கதி சமாச்சாரம். கமகம் இழைப்புத்தான். அதிலே நுட்பமாக 5 தினுசை கால அளவைகளை நிர்ணயித்துச் சொல்வது. கீதம் என்பது சாகித்யம் மட்டுமில்லாமல் அதற்கான ஸ்வரத்தையும் சேர்த்து கொடுப்பது. கிராமம் என்று மூன்று சங்கீதத்தில் இருக்கிறது என்று ஸ்லோகத்தில் பின்னாடி வருகிறது. இங்கே கிராமம் என்பது ராக பாகுபாடு. ஷட்ஜ மத்தியம காந்தார ஸ்வரங்களை வைத்து ச கிராமம் ம கிராமம் கக்ராமம் என்று இதில் மூன்று. அந்த மூன்றுமே தேவலோகத்திலேதான் உண்டாம். நம் லோகத்தில் சக்கிராமமும் மக்கிராமமும் தான் இருக்கின்றனவாம். கக்கிராமம் இல்லையாம். இது 500-600 வருஷம் முந்தியிருந்த சௌந்தர்யலஹரி பாஷ்யக்காரர் லக்ஷ்மிதரர் சொல்கிற சமாச்சாரம். இப்போது உள்ள மியூசிக்காலஜிஸ்டுகளை நான் கேட்டதில் கீழ் ச ப மேல் ச என்பதில் ச கிராமம் ஒன்றில்தான் ப சரியாக நடுஸ்வரமாக வருவதால் அது மட்டும்தான் வழக்கில் இருக்கிறது என்று சொல்லலாம் என்கிறார்கள். சங்கீதம் கண்டத்தில் தானே பிறக்கிறது. மனுஷ்ய வாத்தியமான சவுண்ட் பாக்ஸ் தொண்டையில் தானே இருக்கிறது. அதனால் அம்பாளின் கழுத்திலேயே இந்த மூன்று கிராமங்களும் மூன்று ரேகைகளின் ரூபத்தில் இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சொல்கிறார். ஸ்திரீகள் எல்லாருடைய கழுத்திலும் மூன்று மடிப்புகள் ரேகைகள் இருக்கும். அம்பாளுக்கும் இருக்கிறது. அம்பாள் ஒருத்திக்கு ஆதியில் இப்படி இருந்ததால்தான் அப்புறம் எல்லா ஸ்திரீகளும் அவள் ஸ்வரூபமே என்று காட்டுவதற்காக அவர்களுக்கும் இந்த மூன்று ரேகைகள் இருக்கின்றன. புருஷர்கள் அத்தனை பேருக்கும் தொண்டையில் ஒரு புடைப்பு உருண்டையாக நீண்டிக் கொண்டிருக்கும். ஸ்திரீகளுக்கு இது கிடையாது. இதை ஆடம்ஸ் ஆப்பிள் என்பார்கள். ஆடம் என்ற ஆதி மனுஷ்யன் ஆப்பிளை தின்றதால் தான் காமம் உண்டாகி லோகத்தில் சம்சாரம் என்பதே ஏற்பட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். அவள் முழுங்கின ஆப்பிள் கொஞ்சம் தொண்டையில் சிக்கிக் கொண்டு விட்டது. அதற்கப்புறம் ஆணாகப் பிறக்கிற எல்லோரும் அவனுடைய வழித்தோன்றல்கள் என்பதால் தாத்தா கொள்ளுத்தாத்தா ஜாடை நமக்கு இருக்கிறார் போல புருஷால் அத்தனை பேருக்கும் ஆடம்ஸ் ஆப்பிள் தொண்டையில் உருட்டி புடைத்துக் கொண்டு தெரிகிறது என்கிறார்கள். நம் சாஸ்திரப்படி பரமேஸ்வரன் காலகூட விஷத்தை ஒரு குளிகை மாதிரி உருட்டி வாயில் போட்டுக்கொண்டான்.
அப்போது அம்பாள் அவன் தொண்டையை பிடிக்க கோலிகுண்டு மாதிரி விஷம் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. பரமேஸ்வரனுடைய கழுத்து கோலிதான் எல்லா புருஷாலிடமும் அவனுடைய சர்வாத்கம பாவத்தை காட்டுவதற்காக இருந்து வருகிறது என்கிறோம். இரண்டு கதைகளும் நம் அத்தனை பேருக்கும் ஒரு பொது சோர்ஸ் ஆரிஜின் இருக்கிறது. அதனால் நாம் எல்லாரும் சகோதரர்களாக சம்பந்தப்பட்டிருக்கிறோம் என்று காட்டுகின்றன. மனுஷனை மூலமாகச் சொல்கிற போது நல்ல தித்திப்பும் ஆரோக்கிய சக்தியும், an apple everyday keeps the doctor away என்கிறார்களே, அப்படிப்பட்ட சக்தியும் தரும் ஆப்பிளே பயங்கரமான சம்சார காரணமாக இருக்கிறது. ஈஸ்வரனை மூலமாக சொல்கிற போதோ கசப்பான பயங்கர விஷமே சர்வபூத தயையினால் அமிர்தமாக ஆகி தொண்டையில் ஒரு கெடுதலும் பண்ணாமல் உட்கார்ந்திருக்கிறது.